இது சிம்பிளாக சொல்லிடுறேன். இன்னைக்கு உலகம் எப்படி இருக்கு, ஏன் இதெல்லாம் தேவைன்னா, ஒரு காலத்தில் வந்து கேபிட்டல்னா என்ன? What is the meaning of capital? மூலதனம். நீங்கள் முதலீடு பண்ணுறது எதை வச்சு இருந்துச்சுன்னா, முதல்ல வந்து யார் இருந்தால் வல்லான் வகுத்தது தான் வாய்க்கால். யார் ஃபிசிக்கலி பவர்ஃபுல்லாக இருந்தானோ அவன் தான் ரூல் பண்ணிக்கிட்டு இருந்தான், அதை வச்சுக்கிட்டு ஆண்டுகிட்டு இருந்தான். இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில். அதுக்கு அடுத்தது என்னாச்சு? Economic capital. யாருக்கிட்ட பொருள் இருந்துச்சோ அவன் ரூல் பண்ணான். Economic capital. நீங்கள் ஏதாவது ஒரு வியாபாரம் இப்போ நீ வீட்டிலே நீங்கள் பார்க்கலாம், பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் டெய்லி நீங்கள் பார்க்குறீங்க, அதெல்லாம் படிக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. வீட்டில் என்ன வந்தோம், நீ ஏப்பா தொழில் செய்யக்கூடாது, என்கிட்ட பணம் இல்லை. பெரும் தொழிலதிபர்கள் எல்லாம் எடுத்து பாருங்க, பணம் இல்லாமல் தொழில் ஆரம்பித்தவங்க தான். ஒரு பிர்லாவோ டாட்டாவோ இன்னொரு பிர்லாவாகலை, ஒன்றுமே இல்லாதவர் தான் இன்னைக்கு பெரிய ஆளாக இருக்கார். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. புது பணக்காரர்கள் தான் பணம் சம்பாதிக்க முடியும். அவங்க பணத்தை காப்பாத்துறதே பெரும்பாடு. புரியுதா? ஸோ எக்கனாமிக் கேபிட்டல் அடுத்தது வந்துச்சு. ராஜா இந்த மாதிரிலாம் இருந்தாங்க, ஜமீன்தார் இப்படி இருந்தாங்க. இன்டெலெக்சுவல் கேபிட்டல், புத்திசாலி, அறிவு இருக்கிறவன் இவனுங்களையே ஆட்டி படைக்க ஆரம்பித்தான். அதில் தான் இப்போ மாட்டிக்கிட்டு நாமெல்லாம் முழிச்சிட்டு இருக்கிறோம். புரியுதா? இன்டெலெக்சுவல் கேபிட்டல், சூது வாது களவு இருக்கு இல்லையா, இதை வந்து சமாளிக்கிறவனுக்கு பேர் இன்டெலெக்ட். அதுக்கு அடுத்தது வந்த கேபிட்டல் என்னன்னா எமோஷனல் கேபிட்டல். மற்றவர்களுடைய உணர்வை யாரு நல்லா கையாள தெரியுதோ அவன் ரூல் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கு பேர் தான் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ன்னு படிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா, that is call emotional. மற்றவங்களுடைய உணர்வுகளை நான் கையாள தெரியணும். நிறைய பொலிட்டீஷியன்ஸ் இதுதான். இதுவும் இப்போ இன்னைக்கு வந்து அவுட் ஆஃப் டேட் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்தது சோசியல் கேபிட்டல். இன்னைக்கு உலகத்தை ரூல் பண்றது வந்து எனக்கு அறிவு இருந்தா பத்தாது, பழக தெரியணும், மக்களுடைய உறவை மேற்கொள்ள தெரியணும். இன்னைக்கு என்ன வந்து அதிகமாக நிறைய பேர் நீங்களே பார்க்கலாம், யூடியூப்ல எனக்கு இவ்வளோ வியூஎஸ் இருக்காங்கன்னா நீங்கள் சம்பாதிச்சிடலாம், உங்களுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, டேட்டா அதுதான் இன்னைக்கு வந்து இவ்வளோ பேர், இத்தனை வியூஸ் போயிடுச்சு, அத்தனை வியூஸ் போயிடுச்சு. சும்மா இல்லை, இந்த என்னுடைய சேனல் பார்த்துக்கிட்டு இருந்தா உனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு இல்லையா? ஸோ it is எவ்வளோ பேரை உங்களுக்கு தெரியுது அப்படின்றதான் இன்னைக்கு கேபிட்டல். எவ்வளோ பேரை தெரியணும்னா, நான் இது வரைக்கும் சொன்னேன் இல்லையா, இது எல்லாம் இருந்தால் தான் இன்றைக்கி இவங்களெல்லாம் சமாளித்து நீங்கள் கையில் வச்சிருக்க இருத்தி வைக்க முடியும். ஸோ கேபிட்டல் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு அது வந்து முதல்ல நினச்சிக்கிட்டு இருந்தால் அது போயிடுச்சு, அது போயிடுச்சு. இன்னைக்கு நிச்சயமாக நல்லா அறிவு இருந்தால் பிரயோஜனம் இல்லை, எல்லாமே டீம் ஒர்க்காக போயிடுச்சு. சுமூகமாக உறவாட தெரியணும், யூஸ்ஃபுல்லாக செய்ய தெரியணும். இத்தனையும் இருந்தால் தான் நீங்கள் பொழைக்க முடியுன்ற நிலைமை வந்துடுச்சு. இது ரெண்டும் இருந்துச்சுன்னா இது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். Sense of security and certainty, நிச்சயத்தன்மையும் பாதுகாப்பு உணர்வையும் நீங்கள் பெ பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். நான் அதை க்ளீனாக வந்து கேட்டப்ப பத்து வயசுக்கு உள்ளே இருக்கிற குழந்தைங்க கேட்டப்ப அவங்க மூணே மூணு டிமாண்டு தான் பெற்றோர்கிட்ட எதிர்பார்த்தாங்க. என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? ம் அப்பா அம்மா சந்தோஷமாக இருக்கணும்னு தான் பிள்ளைங்க எதிர்பார்க்குது. எவ்வளோ பேர் இருக்கீங்க? ம் அப்பா அம்மா சந்தோஷமா இருந்தா பிள்ளைக்கு என்ன தோணுது? உலகமே சந்தோஷம். ஏன்னா பிள்ளைங்களோட உலகம் அப்பா அம்மா. அவங்க நம்பிக்கையோடு இருந்தா பிள்ளைக்கு நம்பிக்கை தானாவே வரும். அவங்க பதட்டமா இருந்தா பிள்ளைங்க தானாவே பதட்டத்துக்கு ஆளாயிடும். அவங்க சோகமா இருந்தாங்கன்னா இவங்க சோகம். பத்து வயசுக்கு இருக்கிற பிள்ளைங்க மூணே மூணு கோரிக்கை தான். அதில் முக்கியமான கோரிக்கை, எங்கள் அப்பா அம்மா ஒன்றா இருக்கணும், எங்கள் அப்பா அம்மா மகிழ்ச்சியாக இருக்கணும், எங்கள் அப்பா அம்மா இன்பமாக இருக்கணும்னு ஒரு புள்ள கூட சொல்ல. இன்னைக்கு மகிழ்ச்சின்ற வார்த்தையே மறந்து போச்சு. சினிமாவில் சொல்லி தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. புரியுதா? மகிழ்ச்சின்ற வார்த்தை சுத்தமாக போயிடுச்சு. நிறைய பேருக்கு இன்பம் தான் தெரியுது. ஸோ இது ரெண்டும் கொடுக்கறது தான் உங்களுடைய பிள்ளை வளர்ப்பு. நீங்கள் வந்து சர்டனிட்டி செக்யூரிட்டி எங்கேருந்து வரும்னா, அம்மா அப்பா மகிழ்ச்சியாக இருந்தீங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்ன அர்த்தம்? இணக்கமாக இருக்கிறது, இதெல்லாம் பண்ணணும். வேற வழி இல்லாமல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா sense of insecurity and uncertainty prevails, opposite. எனக்கு பாதுகாப்பு உணர்வும் இருக்காது, நிச்சயத்தன்மையும் இருக்காது. அப்புறம் எப்படி அந்த புள்ள வந்து நல்லபடியாக வளரும்? இது ரெண்டும் இருந்துச்சுன்னா கான்ஃபிடென்ஸ் அண்ட் கரேஜ். பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய முக்கியமான சொத்து என்ன? ம் துணிவு. எவ்வளவு சொத்து கொடுத்தாலும் துணிவு இல்லாத பையன்கிட்ட விட்டீங்கன்னா யாரு துணிச்சலாக இருக்கணும் அவன் தான் அந்த சொத்தை ஆண்டுகிட்டு இருப்பான். புரியுதா? ஸோ நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு நீங்கள் முக்கியமாக கொடுக்க வேண்டியது கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கையும் துணிவும். இது ரெண்டும் எங்கேருந்து வரும்? சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டியிலிருந்தும் சர்டனிட்டியிலிருந்து வரும். இதை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா பிள்ளை வளர்ப்புன்னு நிம்மதியாக நீங்கள் போயிடலாம். புரியுதா? எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதை அவசியமே இல்லை. அதை விட இன்னும் முக்கியம், உங்களை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுருக்கணும், உங்களை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுருக்கணும், உங்களை நீங்கள் செக்யூர்டாக வச்சுருக்கணும், உங்களை நீங்கள் சர்டன்டாக இருக்கணும். யாரும் இந்த புள்ள என்னை பார்த்துக்கும் நம்பி தயவு செஞ்சு வளர்க்காதீங்க. இந்த புள்ள பார்த்துக்காதுன்னு நம்பியே நீங்கள் வாழ்க்கையை எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க. ஏன்னா புள்ளைக்கு முன்னால் நீங்கள் பிறந்திருக்கீங்க.
அப்போ நீங்கள் சரியாக திட்டமிடுதல் இல்லைன்னு அர்த்தம். அடுத்தது என்னன்னா, அந்த புத்தகத்தில் நான் கடைசியில் முடிச்சிருப்பேன், நான் மரம் வளர்க்குறேன், என் தோட்டத்தில் ஆசையாக வளர்க்குறேன், கன்றாக வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இருந்தேன், இவ்வளோ பூக்கணும் இவ்வளோ காய்க்கணுன்ட்டு. கடைசியில் அந்த மரம் காய்க்குமான்னு எனக்கு தெரியாது, பூக்குமான்னு தெரியாது. அதோடு இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த மரத்தோட வேறு போய் என்னுடைய வீட்டு அஸ்திவாரத்தையே உடைச்சாலும் உடைச்சிரும். அதனால் மரம் வைக்கும்போது இதுவும் நடக்குன்ற எதிர்பார்ப்போட நீங்கள் மரத்தை வச்சிங்கன்னா எதுவுமே உங்களை பாதிக்காது. நன்றி, வணக்கம்.